நண்பா நண்பி ஒரு 15 நிமிஷம் நீங்க கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்க மனசுக்குள்ள பல மாற்றங்களை என்னால கொண்டு வர முடியும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாரதியார் சொன்ன போல மாற்றங்கள் வந்து சொற்களால தான் வர முடியும். எனது பேனா ஒரு மந்திரக்கோல், ஒவ்வொரு சொல்லும் மந்திரம் என்றார் பாரதியார். அதாவது இந்த காலத்துல வந்து ஒரு உயர் நீதிமன்றத்துல வந்து ஒரு தலை நீதிபதி, அதாவது நம்ம மேலாள் தலை நீதிபதி மேகாலயா வந்திருக்காரு. வெரி வெரி டிஃபிகல்ட் அவங்களெல்லாம் ஆக்சஸ் பண்றதுக்கு. இவங்கெல்லாம் சமுதாயத்துல வந்து தூண்களா இருக்கிறாங்க. அவ்வளவு எளிமையோட, எப்படி அப்துல் கலாம் வந்து எளிமையா பேசிட்டு போற அந்த மாதிரி எளிமையோடய தனது வாழ்க்கை வரலாற்றை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட ஆட்கள் நீங்க பார்த்து, சரி சார் கூட, சாரோட அப்பா வந்து பூட்பால் வித்துட்டு இருந்தார், சாரோட அம்மா வந்து மாதவன் இருந்தாங்க. அவர் இன்னைக்கு வந்து ஒரு தலையான ஒரு இடத்துல போயிருக்காரு. நாமும் போக முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு வந்து இதுக்கு இன்னைக்கு அந்த ஒரு இலக்கை நம்ம அடைச்சிடணும்னு ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட ஒரு இலக்கு உங்களை அடையிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உங்க முன்னால தலைவர் வந்திருக்காரு. நன்றி சார். அதே போல ஆங்கிலத்தில் இந்த புக் எழுதினால வந்து இந்த மாதிரி இந்த this book should go around. நான் வந்து சொல்றேன், ஜெகநாத் வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் என்னை வந்து ஓரளவுக்கு வெக்கத்துல தலை குனிய வச்சவர் இவர் தான். ஏன்னா அவர் புக்கு படிச்ச வரைக்கும் ஒரு கஜலு லட்சுமி செட்டின்னு ஒருத்தர் இருந்தாரு, இவ்வளவு பண்ணாரு எனக்கு தெரியல, ஐயோ மறந்து போய் இப்படி விட்டுட்டோமே, நான் கஷ்டப்பட்டேன். இன்னொரு ஒரு நூல் எழுதினேன். அந்த நூல் வந்து நாளாம் அன்னைக்கு வந்து நூல் வெளியீடு இருக்கு. அதுல வந்து கஜுலு லட்சுமிநரசிம்ம செட்டி பத்தி நான் அது உள்ளடங்கியிருக்கேன். அப்பேற்பட்ட ஜெகநாதருக்கு எனது நன்றி. எங்க நமக்கு பர்சனலா தோனி தெரியுமா? சும்மா பர்சனலா தெரியுமா இருக்காது. கோலி தெரியுமா? தெரியாது. அவன் என்னமோ அவன் தோனி அவுட் ஆனா நம்ம வந்து தூக்கு மாத்திரை போட்டுக்கிறாங்க, கோலி அவுட் ஆனா ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா பேர் அடிச்சுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாத ஆட்கள், எனக்கு I have nothing against them. நம்ம ஆடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரு மனோரஞ்சனம் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாங்க, போறாங்க. ஆனா இங்க வந்து ஒரு பேராசிரியர் வந்து நம்ம பசங்க இப்படி, நம்ம காலேஜ் இப்படின்னு சிஎஸ்கேக்கு எல்லாரும் கத்துற மாதிரி கந்தசாமி காலேஜ் அவரை பொறுத்த வரைக்கும் Chennai centre of Kandasamy college அவருக்கு சிஎஸ்கே நினைக்கிற நமது பேராசிரியர் ஆண்டவருக்கு வணக்கத்தை தெரிவிக்கணும். ஏன்னா தனக்குன்னு அவர் கேட்க மாட்டார், கல்லூரிக்கு தான் கேட்பார். இந்த விஷயங்கள் நாங்க போடும்போது கூட சொன்னார், சார் புழுக்கமா இருக்கு சார், பசங்க உட்காரணும் சார், நீங்க போடுங்கன்னு சொன்னாரு. தப்பு என்னால இல்லைன்னு கூட சொல்ல முடியல. ஒவ்வொரு வார்த்தை கந்தசாமி காலேஜ் இப்படி, பச்சைவாஸ் காலேஜ் இப்படின்னு அவர் வந்து கத்துறதை நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய ஈர்ப்பு, தெரிந்தவர்களுக்கு நீங்க ஈர்ப்பு காட்டணும். பாரதியார் சொன்னார், தெரிந்தவரை ஈர்ப்பு கொள். எவனோ தெரியாத பாகுபலி குதிக்கிறானா, இப்படி ஜம்ப் பண்ணா மலைக்கு மேல போனானா அது போய் 10 வாட்டி போய் பார்க்கணும், கை தட்டணும், போய் பாப்கார்ன் வாங்கணும், பாப்கார்ன் சீஸ் போட்டு இப்படி ஆட்டணும், அது குடிக்கணும், அது வந்து எடுத்து ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு அதை நம்ம போட்டணும். அதுல இல்ல வீரம். உன்னோட இருந்து சொன்னார் பாருங்க சீஃப் கெஸ்ட், அவரோட இருந்து சுடுகஞ்சி யாரோ ஒருத்தர் போட்டாங்க பாத்தீங்களா, அவரை நினைக்கிறது அதுதான் வீரம்.
விவேகானந்தர் அதே போல குமரேசன் அந்த வீரத்தை வந்து பசங்களுக்கு எடுத்து தெரிவிக்கிறதுக்கு Centre of South Indian Studies Kumaresan brother அவங்க குரூப் பண்றது ரொம்ப முக்கியம். அவங்க சுதாகர் நாராயண் ஒருத்தர் இப்பதான் சிவாஜி சத்ரபதி சிவாஜி பத்தி எழுதியிருக்காரு. ஒரு 4-5 நாள் முன்னால ரிலீஸ் பண்ணாங்க, வெளியீடு பண்ணாங்க. இன்டாமிட்டபிள்ஸ் ஒரு புக். இதெல்லாம் நீங்க படிக்கணும். நீங்க வந்து எவ்வளவு உண்மையான வீரர்களை தீரர்களை பத்தி நீங்க படிக்கிறீங்களோ உங்களுக்குள்ள கூட வளரும். ம.பொ.சி எங்க இருந்தாரு? புறநானூறு படிக்கும் பொழுது எங்க படிச்சாரு? ஜெயில படிச்சாரு. ஜெயில படிச்சார் ம.பொ.சி. அது வரைக்கும் எவ்வளவு படிச்சிருந்தாரு? 3ஆம் கிளாஸ். இன்னைக்கு சிலம்பு செல்வர், மீசை தாத்தா சொல்றோம்ல, அவ்வளவு நூல்கள் எழுதினாரு. தானாக புறநானூறு திருக்குறள் படிச்சு, ஆஹா இப்படி இருந்தா நான் தமிழன், வீரத்துக்கு ஒரு இலக்கணம், வாழ்க்கைக்கு ஒரு இலக்கணம், மரணத்துக்கு ஒரு இலக்கணம், காதலுக்கு ஒரு இலக்கணம், இப்படி இருந்தா அவங்க நம்ம கல்லு மேல ஏறிட்டு கல் எடுத்து பண்ணணும்னு நினைச்சு ம.பொ.சி என்கிற ஒரு மாமனிதன் பிறந்ததே tamil இலக்கியத்தினால்தான். உண்மைகளை படிச்சு சங்க தமிழர் இருந்த புறநானூறு உங்களை சுத்தி, my dear children, உங்களை சுத்தி அவ்வளவு வீரர்கள் இருக்காங்க. ஒண்ணுமே இல்லைங்க. ஒவ்வொருத்தரும் கல்வி தந்தைன்னு சொல்லி ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு இறங்கி அடிக்கிற ஆளு நான். கல்வி தந்தைன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்கூல், அப்புறம் 4 காலேஜ், அப்புறம் 10 காலேஜ், 3 மெடிக்கல் காலேஜ், 4 இன்ஜினியரிங் காலேஜ். அவங்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது, தமிழும் தெரியாது. இது ரெண்டும் தெரியாம இருந்தாலும் நீ கல்வி தந்தை ஆக முடியும். கோடி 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 கோடியா சம்பாதிக்கிறாங்க அவங்க ட்ரஸ்ட். உங்க எல்லாருக்கும் இந்த கஜுலு லட்சுமி நரசிம்ம செட்டி எப்படி தெரியுமா பிறந்தாரு? 1806ல ஒரு பிறக்கும் பொழுது மல்டி மல்டி மில்லியனர், வீடு சொத்து எல்லாம் இருந்துச்சு. அவர் இறந்து போகும்போது 1868, வீடு இல்லை, சொத்து இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா இன்னைக்கு 1868ல இறந்தவரை 2025ல நம்ம எல்லாம் கொண்டாடுறோம்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் இருந்த வீரமும் தீரமும். அதனால்தான் சுவாமி விவேகானந்தா சொன்னார் மெரினா பீச்ல பேசும்போது Chennai யிலே, we don't need followers, India needs leaders. நான் ஒவ்வொரு கல்லூரிக்கு போகும்போது பசங்க தான் சொல்லுவேன், பசங்களா நீங்க எல்லாம் லீடர்ஸ் ஆகணும். இங்க நம்ம பார்க்கும்போது நாளைக்கு நிறைய பேர் கலெக்டர்ஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஆகணும், இவர் மாதிரி ஜட்ஜ் ஆகணும், நீதிபதி ஆகணும், வளர்ந்துட்டே போகணும். ஏன் நமக்கு என்னடா, நம்ம வந்து பார்ப்போம் கூலியில எவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க, எவ்வளவு லைக்ஸ் இருக்கு நான் போட்டு, அப்படி பார்க்குற ஆட்கள் வந்து கூலியாவே தான் இருப்பேன். நான் விவேகானந்தா சொன்ன, எனக்கு கூலிகள் வேண்டாம், எனக்கு தலைவர்கள் வேணும் சொன்னார். இதான் ரொம்ப அதுக்கு வந்து தேவையானது அஞ்சாமை. அவ்வளவு காசு இருந்துச்சு அவருக்கு. சும்மா வந்து வெள்ளைக்காரனுக்கு அடிவரடியா இருந்திருந்தா கஜுலு லட்சுமி நாராயண சரஸ்வதி செட்டியாரு ஆரம்பிச்சது 10 கோடி, முடிக்கிறது 100 கோடியா இருந்திருக்கு. அப்படி பண்ணலையே அவரு, அப்படி பண்ணலையே. ஏன்னா அவர்கிட்ட இருந்தது அஞ்சாமை. வள்ளுவர் சொன்னார், பக்கத்துல இருக்காரு, அஞ்சாமை ஈகை கொடுக்கணும். அஞ்சாமை ஈகை அறிவு அரண் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. வேந்தர்னா மணிமகுடம் போட்டுட்டு த்ரோன் மேல உட்கார்ந்து இருக்கிற ஆள் வேந்தர் இல்லை. நமக்குள்ள நம்மளோட என்ன மச்சான் சொல்றவங்களும் வேந்தன் தான். அவனுடைய தன்மைகள், அவனது குணங்கள் தான் ஹீரோஸ். வீரர்களும் வீரர்களும் made up of this. பசங்களா, உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். நீங்க நான் சொல்லிட்டு இருந்தாரு, மாடு வச்சிருந்தாங்க. வெள்ளக்காரனோட பிளானை தவிர படி நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்களா, நீங்க எல்லாம் மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க. இப்ப கூடுவாஞ்சேரி அவனுடைய பிளான் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் ஒரு நீச்சமான பரம்பரை, நாம எல்லாம் மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்கணும் நினைச்சவங்களை எதிர்த்தவரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது, sir thank you sir, at least Gazulu Narasimha Chettiar போல ஆட்களால தான் நம்ம இன்னைக்கு சூட்டு போட்டு சட்டை போட்டு டை போட்டு ஆங்கிலத்தில் பேசி ஜாலியா சுதந்திர சுவாசத்தை நம்ம எடுத்துக்கிறோம். மாடு மேய்ச்சிட்டு இல்லை, அவனுக்காக தச்சனா இல்லை. ஏனென்றால் கஜுலு நரசிம்ம செட்டியார் அந்த அஞ்சாமை காட்டினார். திருப்பி திருப்பி சண்டை போட்டார். அவர் லெட்டர் லெட்டர் ஆயிடுறாரு. இது மாதிரி இது பாரு, நமக்குள்ள நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப வெல்த்தியா, ரொம்ப ஒரு பணக்கார பெரிய குடும்பங்கள்ல இருந்து பிறக்கல. வரி கட்ட முடியாதுன்னா என்ன, நம்ம போய் கொஞ்சம் எக்ஸம்ஷன் கேட்போம். அந்த காலத்துல வரி கட்ட முடியலன்னா வெள்ளைக்காரன் போட்டு ஓத ஓத ஓதன்னு அடிப்பான். பசங்களா, எவ்வளவு பேர் ஜெய்பீம் பாத்தீங்க? கை தூக்குங்க. அந்த group, I want that group that is talking. I will get you up and ask you about Gazulu Lakshminarasu Chettiar. எவ்வளவு பேர் ஜெய்பீம் பாத்தீங்க? ஜெய்பீம்ல வந்து கார்த்திக் வந்து சூர்யா வந்து ஸ்மார்ட்டா வந்து ஜெய்பீம் மாதிரி வந்துட்டு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, எல்லாரும் பார்த்து கை தட்டி வரீங்க. இவர் வந்து உன்ன மாதிரி ஆட்களுக்கு, உன்ன மாதிரி ஆட்களுக்கு ஜெய்பீம்ல அடிக்கடி நடிக்கிற மாதிரி இவர் அடிச்சது பார்த்து என்ன திரும்ப பண்ணாரு? அர்த்த சாஸ்திரத்தை கொண்டு வந்தார். அர்த்த சாஸ்திரம் 300 BC சாணக்கியர் எழுதினாரு. உன் எதிரியின் எதிரி உனது நண்பன். உன்னோட அந்த காலத்துல இருந்தவங்களுக்கும் என்னோட அந்த காலத்துல முப்பாட்டினார்களுக்கும் அடி அடி நடிக்கும் பொழுது வெள்ளைக்காரங்க பண்ணிருந்தாங்க. வெள்ளைக்காரனோட எதிர்கட்சி, இப்ப நம்ம டிஎம்கே ஐடிஎம்கே வச்சிருந்தோம், அது போல எதிர்கட்சி வந்து ஸ்காட்டிஷ் பார்லிமெண்ட். அந்த ஸ்காட்டிஷ் பார்லிமெண்ட் போய் எதிரியை கொண்டு வந்து இப்படி எல்லாம் பண்றாங்க பாரு, ஐயோ அடிக்கிறாங்களே ஐயோ அடிக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்க அங்க போய் நாடாளுமன்றத்துல வெள்ளைக்காரனோட ஆதிக்கம் இது மாதிரி இருக்கு, இப்படி அடிக்கிறாங்க, மக்கள் இடையே இந்த அதிருப்தி இருக்குன்னு கொண்டு வந்தவர் சாணக்கியரன். எதிரியின் எதிரி உனது நண்பன் என்கிற கோட்பாடை கொண்டு வந்த அந்த கருத்தை வந்து நாடாளுமன்ற, ஆங்கில நாடாளுமன்றத்திற்கு எடுத்துட்டு போனவர் நரசிம்ம செட்டி. அவர் வந்து எதுக்கு போனாரு? பந்தா பண்றதுக்கா? உங்களை மாதிரி ஆட்களோட தாத்தா முப்பாட்டினார்லாம் அடி வாங்க கூடாதுன்னு பண்ணாரு. அப்படிதான் நீங்க நினைக்கணும். ஒரு நாள்ல வந்து விவேகானந்தர் சொன்னாரு, எல்லாருக்கும் தெரியும், 14,400 minutes, 14,400 நிமிடங்கள் தான் ஒரு நாள்ல இருக்கு. அந்த 8 மணி நேரம் தூங்குறோம், பாக்கி இருக்கிற 13,000. என்ன மாதிரி லூஸ் பசங்க வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்குவோம். பட் 13,000 நிமிடங்கள்ல உன் நாடை பத்தி இன்னொருத்தரை பத்தி நீ எவ்வளவு நேரம் நினைச்சுக்கிற? உன் ஹேர் ஸ்டைலை பத்தி நினைச்சுக்கிற, அந்த பொண்ணு என்ன பாத்துக்கிறாளா நினைச்சுக்கிற, எப்படியாவது நான் வந்து வேலை கிடைச்சிருமா நினைச்சுக்கிறேன். ஆனா நரசிம்ம செட்டியார் போன்ற ஆட்கள், விவேகானந்தர் போன்ற ஆட்கள், சிவாஜி மராட்டா போன்ற ஆட்கள் அந்த 13,000 நிமிடங்கள்ல 10,000 நிமிடங்கள் ஐயோ கஷ்டப்படுறாங்க, ஐயோ அடி வாங்குறாங்க நினைச்சாங்க. அதுதான் வள்ளுவர் சொன்னார், யான் எனது, யான் எனது. All our thoughts every day are only centered me, myself, my hairstyle, my salary, my motorbike, my girlfriend, my father, my brother. இந்த மை இருக்குல்ல, தூக்கி போடு. யான் எனது என்ற செருக்கு அறுப்பாரை, அந்த செருக்கு இருக்குல்ல, நான் நான் அறுத்து தூக்கி போடு, வானோர்க்கு மேல் வைக்கப்படும். இன்னைக்கு 1868ல இறந்தவரை 2025ல இருந்து ஒரு ஆண்டவனை மாதிரி பார்க்கிறோம்னா, யான் எனது என்று செருக்கை அவர் அறுத்தார். அது நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க தோள் மேல வைத்துட்டு போகணும். அதே விவேகானந்தர் said, we stand on, we are pygmies that stand on the shoulders of giants to look into the future. இதெல்லாம் பெருசா மாமனிதர்கள், அவங்க தோள் பட்டல இருந்து ஜாலியா நம்ம ஏறிட்டு சுத்தி பார்க்கிறோம். ஏய், இதுதான் நம்ம ஃபியூச்சர் தான். நம்ம உயரமா இருந்தா கூட பரவாயில்ல, அவங்களோட பயங்கரமான நெடு உயரத்துக்கு மேல அவங்க தோள்பட்டு மேல நம்ம நிக்கிறதுனால அவ்வளவு பார்க்கணும். யார் மேல நிக்கிறோம்? சுதந்திரம் யார் மேல வந்துச்சு? நரசிம்ம செட்டியார், சிவி பிள்ளை, சிவப்பிள்ளை வந்து பச்சை மாசம் அவ்வளவு கொடுத்திருக்காரு. அதெல்லாம் இப்ப நீங்க கணக்கிட்டு பாத்தீங்கன்னா 1000 கோடி, 100 கோடி அப்படி இருக்கும். எங்க சன் news 5 லட்சத்துக்கு கொலை பண்றாங்க, 1 லட்சத்துக்கு கொலை பண்றாங்க. இதுல 150 கோடி, 200 கோடின்னு கொடுத்தாங்க. அவங்கள பத்தி நீங்க நினைக்கணும். 13,000 நிமிடம் இருக்கா? ஒரு நிமிடம் நினை பசங்களா, ஒரே ஒரு நிமிஷம் நினைங்க. அவங்கள பத்தி 4 பேர் பேசுறாங்களா? அந்த 20 நிமிஷம் நினைங்க. என்ன தெரியுமா ஆகும்? உன் மனசுக்குள்ள மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். விஜய் சொல்ற மாதிரி பார்த்தா வேற வேற லெவல்ல வந்து மாற்றங்கள் வரும். ஏனென்றால் இவர்களுடைய வீரம், இவர்களுடைய தீரம், இவர்களுடைய அஞ்சாமை, அவங்களுடைய செல்ஃப்லெஸ்னஸ், தன்னலமற்ற தியாகம் நீங்க எல்லாரும் வாங்கணும். நரசிம்ம செட்டியார் மட்டும் இல்லை, எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆர்யா பாஷ்யம் ஐயங்கார் ஒருத்தர் இருந்தாரு, இன்னொருத்தர் மின்னலடி குப்புசாமி இருந்தாரு வேலூர்ல. யாருக்கும் இவங்களை பத்தி எல்லாம் தெரியாது. எல்லாம் காந்தி நேரு, காந்தி நேரு. அதுவும் காந்தி வந்து 500 ரூபாய் நோட்ல என்னைக்கு வந்தாரோ யாரும் அவர் மறக்க மாட்டாங்க. அதை தாண்டி I only request every one of you, நீ வந்து ஒரு வீரனாக சங்க tamil தமிழேண்டா அப்படின்னு சொல்றதுனால மட்டும் ஒரு tamil வீரனாக மாட்டேன். உனது முன்னோர்களை நீ மறக்காம இருந்தினா நீ வீரனா இருப்ப. அஞ்சாமையோட இருந்தினா நீ வீரனா இருப்ப. அம்பேத்கர் ஐயா எழுதினார் நம்ம அரசியல் சாசனத்தில். அதுல பாத்தீங்கன்னா பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல social, economic and political justice, சமூக பொருளாதார அரசியல் நீதி மூன்றும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று அடிச்சாங்க முதல்லயே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அந்த சமூக நீதி எப்படி சமூக நீதியா இருக்கும்? வரி ஒருத்தன் கட்டணம் புடிச்சு அடி அடின்னு அடிக்கிறார், அது எப்படி சமூக நீதியா இருக்கும்? காசு இல்லைன்னா புடிச்சு அடிக்கிற பொருளாதார நீதி எங்க இருந்து வரும்? அவனுக்கு ஒரு ஓட்டா இருக்கா? பொலிட்டிக்கல் நீதி எப்படி வரும்? அரசியல் நீதி. இதுக்கெல்லாம் பாடுபட்டாங்க. வெறும் காந்தி நேரு பாடுபடல. I am nothing against Gandhi. So 49 லட்சத்திலிருந்து 49 கோடி போறவங்க சமூக வீரரா, 30-40 கோடியில இருந்து ஜீரோக்கு போய் பாரதியார் மாதிரி ஒண்ணுமே இல்லா கூட, இல்லைன்னா கூட இருந்த கொஞ்சம் நெல்லு கூட காக்காவுக்கும் குறி, காக்கையும் குறியும் எங்கள் ஜாதி, மலையும் மலையும் கடலும் எங்கள் ஓட்டம் கூட்டம் சொன்ன பாரதியாரா, அல்லது ஒண்ணுமே இல்லாம போனாரே பாவம் கஜுலு நரசிம்ம செட்டியாரா? நீங்களே மனசுல நினைச்சு பாருங்க. தேவையான இடத்துல உண்மையை கொண்டு வந்து பொதுவிடத்தில் பொதுவெளியில் வைத்து பேசுபவன் தான் வீரன். ஆமா, கல்லடி படலாம், சண்டை படலாம், அதை பத்தி எடுத்து சொல்லணும். இப்பேற்பட்ட நூல்கள், உண்மையை சொல்ற நூல்கள், கட்டுரைன்னு ஒண்ணு இருக்கு, நேரட்டிவ். கட்டுரையை யாரும் நம்பாதீர்கள், உண்மையை நம்புங்கள். நெட்ல போய் பாருங்க, யார் என்ன பண்ணாங்க, யார் எவ்வளவு காசோட செத்தாங்க, யார் உங்க தலையில காதுல பூ சுத்துறாங்கன்னு எப்ப நீங்க யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, எப்ப நீங்க அப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்பதான் ரவீந்திரநாத் தாகூர் சொன்ன போல, where the head is held high without fear, the mind is without fear and the head is held high. Into that paradise of freedom, my father let my country awake சொன்னார். அப்பேற்பட்ட ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வந்து வெறும் எனக்கு வேலை கிடைச்சிருச்சுடா, அது மட்டும் இல்லாம எனக்கு பைக் வாங்கிட்டேன்டா, அது மட்டும் இல்லாம எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுடா, எனக்கு மஷ்ரூம் ஹேர் கட் அடிச்சுட்டாங்கடா, அப்பேற்பட்ட ரொம்ப குறுகிய வட்டத்திலிருந்து உங்களெல்லாம் வெளியே எடுக்கிறது தான் education. Otherwise you're only bloody literate. Not enough to be literate, you have to be educated. Education தான் attitude plus skill plus knowledge, ASK. மூணு வந்து தயவு செய்து that will give rise to three more. Critical thinking. இவர் சொல்றாரு நிஜமா உண்மையா? எவ்வளவு வச்சு பிறந்தாரு பச்சைப்ப முதலியார், எவ்வளவு வச்சு பிறந்தாரு gazulu, பாருங்க. Critical thinking. Second, problem solving. எனக்கு இந்த இடத்துல இந்த இடத்துக்கு இப்படி போகணும், எப்படி பண்றது? ப்ராப்ளம். மூணாவது எத்திக்கல் டிசிஷன் மேக்கிங். யாருக்கு எது நல்லதோ, எது தர்மமோ, எது நியாயமோ, எது நீதியோ அது செய்யுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கஜுலு நரசிம்ம செட்டியார் ஒரு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள், ஒரு முன் உதாரணமா திகழ்ந்தாரு. யாருக்குமே அவரை பத்தி தெரியாது. ஏன்னா அவர் மாண்டு அவர் உயிர் நீத்தும் போது 1868 இப்படிப்பட்ட நூல்களை எழுதி சென்டர் ஆஃப் சவுத் இந்தியன் ஸ்டடிஸ் வெளியில கொண்டு வரும்போது உங்களை மாதிரி பசங்க படிப்பீங்க. அவர் பேர் வந்து அடுத்த தலைமுறைக்கு நான் மடப்பையன் மாதிரி யாரும் இந்த கஜுலு கேட்ட பாத்தீங்களா? நீங்க யாரும் அது மாதிரி கேட்கக்கூடாது, உங்க பசங்க யாரும் கேட்க முடியாது. அந்த இலக்கை என்றும் நாம் மறக்கவே கூடாது. வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த்.